ஐயா அவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான வணக்கம். நாளைக்கு பிறந்த நாளுக்குன்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்ற தலைப்பில் எனது அருமை தோழர் ஜெயசீலன் அவர்கள் உரையாற்றினார்கள். ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது. எனக்கு என்னன்னா, இப்ப இந்த இந்த திறனாய்வுக்காக நான் வரணும், இந்த நூலை எப்படியாவது இது பண்ணணும், விமர்சனம் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோட தான் இருந்தேன். என்னன்னா, என்கிட்ட இருந்து இருந்த நூல் வந்து திரும்ப அதை படிச்சுட்டு பண்ணணும். ஏன்னா அந்த நூலை வந்து வீடு மாறி வந்ததுனால ஒரு பெட்டியில அடுக்கி உள்ள கிடக்கிறதுனால புத்தகத்தை எடுக்க முடியல என்னால. நானும் மதுரையில நடக்கிற புத்தக திருவிழா எல்லா இடத்துலையும் கேட்டு பார்த்துட்டேன், ஒரு இடத்துல கூட அந்த நூல் இல்லை. அது மீண்டும் நம்ம வந்து மறுபதிப்பு கொண்டு வந்தா சிறப்பா இருக்கும்ன்ற மாதிரி தோணுது. அவர் ஐயா இவர் ஜெயசீலன் சொன்னது மாதிரி இன்னும் அதை அந்த புத்தகத்தை வந்து விரிவான முறையில நம்ம வந்து இப்போ இப்போ உள்ள கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஐயா அவர்கள் இன்னும் விரிவுபடுத்தினாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. உண்மையிலே சொன்ன போனா ஆஹ் அன்றைய காலகட்டத்தில் நாங்களெல்லாம் ஆஹ் மதுரையில அன்பு அச்சகம் மாறன் அவர்களோடு இணைந்து பணித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஐயாவை திட்டாத நாட்கள் கிடையாது. அந்த அளவுக்கு குணா ஐயாவை அப்படி திட்டி இருக்கிறோம் நாங்க, பெரியார் அப்படி பேசுறாரு அப்படி பேசுறாரு அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அதை அதாவது மீள்பார்வை பார்க்கும்போது எவ்வளவு பெரிய நம்ம தவறு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதான் அதுக்கான செய்தி. அப்ப அதற்கு அந்த அந்த நமக்கு அந்த கண்ணை திறந்தது இந்த திராவிடத்தால் வீழ் திராவிடத்தால் வீழ்ந்தோங்கிற அந்த நூலும், ஆஹ் வள்ளுவத்தின் வீழ்ச்சிங்கிற நூலும், இந்த தமிழியத்தால் எழுந்தோங்கிற அந்த நூலும், இதெல்லாம் வந்து நம்ம பார்வையை வந்து மாற்றியது. இன்றைய தமிழக சூழலில் எவ்வளவு அற்புதமான ஒரு நூலை ஏறக்குறைய ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னரே ஐயா அவர்கள் சிந்தித்து அதை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின் போது, இன்னைக்கு திராவிட திராவிடம் குறித்து சின்னதா நம்ம ஒரு முணுமுணுப்பு காட்டினாலே அந்த அளவுக்கு அடிக்கிற அவங்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் அவர் எவ்வளவு பெரிய எதிர்ப்பை அவர் சந்திச்சிருப்பாரு, எவ்வளவு பெரிய சிக்கல்களை சந்திச்சிருப்பாரு அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. அந்த வகையில வந்து குணா ஐயாவுக்கு வந்து இன்னைக்கு நான் தயாரிப்போட வரல, இதை கவனிக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் வந்தேன். அவர் ஜெயசீலன் பேசுனதாகட்டும், இப்போது உங்க சகோதரி அவங்க பேசுனதாகட்டும், ரொம்ப ஒரு நல்ல பார்வையில கொண்டு போயிருக்கிறாங்க. பரவாயில்ல. அந்த வகையில வந்து இது வந்து இன்றைய தலைமுறைக்கும் இந்த சிந்தனை போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இது ஐயா வந்து இந்த நூலை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தினாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறதா என்னோட தாழ்மையான கருத்து. தமிழ் முதல்வன் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு அளித்த தமிழ் முதல்வன் அவர்களுக்கும் அறிவு சமூகத்திற்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.